மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா மனசுக்குள்ளே வந்து நம்ம மாறன் வந்து நிறைஞ்சிட்டாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் வந்து ரெடி ஆகலான்னு இருக்காங்க. பார்த்தா வந்து இன்றைக்கி அவங்க அண்ணனோட நினைவு நாள் போல் இருக்குது. ரொம்ப சங்கடமாக இருக்குது. எல்லா ஏற்பாடும் வந்து நம்ம மாறன் தான் பண்ணுறாங்க. வீராக்கு தெரியாமல் வந்து முக்கால்வாசி ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து அவங்க அண்ணனோட வந்து சந்தோஷமாக வந்து டமால் டுமில் பண்ணுது. போன தீபாவளிக்கு வந்து சந்தோஷமாக வந்து செலிப்ரேட் பண்ணுது. அண்ணன்கிட்ட வந்து ஆளுக்கு 500 500 ரூபா பணம் வாங்கினது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க நம்ம வீரா படத்துக்கு போனதுலேருந்து எல்லாத்தையும். ஆனால் என்னால் இந்த தீபாவளி வந்து மறக்கவே முடியலண்ணே, நீ இல்லாமல் வந்து கொண்டாடுற மொதல் தீபாவளிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி வா வீரா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. பார்க்குறது கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, உண்மையை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும், வா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா கூட்டிகிட்டு கீழே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கண்மணி வந்து அதே மாதிரி அவங்க அண்ணன் ஃபோட்டோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப போன தீபாவளிக்கு எப்படியெல்லாம் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தோம், நம்ம வாழ்க்கையில் ஏன்னா எல்லாமே தலைகீழாகிடுச்சு. வீரா வேணால் வந்து மன்னிக்கலாம் பெரிய மனசுபடி, ஆனால் கண்டிப்பாக நான்லாம் மன்னிக்க மாட்டேனே, உனக்காக நியாயத்தை நான் வாங்கி தரேனே, ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் இப்போ இந்த குடும்பத்தை எதுவும் பண்ண முடியலன்னு நினைக்கிறப்ப தான் எனக்கே கொஞ்சம் சங்கடமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்பன்னு பார்த்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நிச்சயம் வந்து சும்மா விட மாட்டேனே அப்படின்னு சொல்லும்போது ராகவன் வந்து கேட்டுட்டு வராங்க. உங்கள் அண்ணன் ஃபோட்டோ வச்சுட்டு தானே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு நல்லாவே தெரியுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராகவன் வந்து பேசுகிறாங்க கண்மணிக்கிட்ட. என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி கீழே வா, எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, திதி கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே குடுக்குடுன்னு வராங்க. என்னடா மாறா நீ தானே லேட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்போது, எப்போ பார்த்தாலும் உன் மருமகளை வந்து தலை மேலே தூக்கி வச்சுப்பியே, இன்றைக்கி நான் லேட் பண்ணல, அவள் தான் வந்து எந்திரிக்க முடியாமல் ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டே இருந்தா அந்த இடத்துல. டேய் வீரா என்ன செஞ்சாலும் கரெக்டாக தான்டா இருக்கும், சும்மா நிறா அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணியாச்சு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் வந்து போகிறாங்க. ஐயர் வந்து பேசுகிறாங்க, என்னப்பா அது யார் வந்து உட்கார போகிறா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து எல்லா ஏற்பாடும் இவங்க தான் பண்ணுறாங்களா, என்னால் தாங்க முடியலையே, பாண்டியா உன்னை பத்திரமா அமுச்சு வச்சதே அவங்க தான், இதில் அவங்க நல்லவன் மாதிரி எல்லா ஏற்பாடும் வந்து அவனே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் மாறன், என்னால் வந்து ஜீர்ணிக்கவே முடியல பாண்டியா, நீ எங்கேயோ இருக்க, ஆனால் இவன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம முன்னாடி வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கானே, இதைத்தான் என்னால் தாங்க முடியலங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கண்மணியும் அதே மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் இல்லாமல் இருந்ததுக்கு இப்போ இவங்க உட்காந்துக்கிட்டு நல்லவன் மாதிரி எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிருந்தா வந்து நடுவில் வந்து ஹக் பண்ணுறாங்க நம்ம வீராவை. புது பிருந்தா வந்திருக்காங்க. கார்த்திக்கும் பிருந்தாவுக்கு தான் கல்யாணம் ஆகும் போல இருக்குது. அதனால தான் வந்து பிருந்தாவை இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல முத்துலட்சுமிலேருந்து எல்லோரும் வந்து அந்த இடத்துல தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து ராமச்சந்திரன் வந்து அப்படியே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ என் புள்ள வந்து பொறுப்பாக வந்து இருக்கான், ஆனால் எதுக்குமே வந்து இப்படி ஒரு காரணம் வந்து அமையவே அமையக்கூடாது. நான் திருப்பியும் உங்களுக்கு என்ன கைமாறு செய்வேன்னு எனக்கு தெரியவே இல்லை, என்னை மன்னிச்சிருப்பா என்னையும் என் பசங்களையும் அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து ஃபீல் பண்ணி பாண்டியனோட ஃபோட்டோக்கு முன்னாடி நின்று வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து குருக்கள் வந்து பேசுகிறாங்க, யாராவது ஒருத்தர் வந்து உட்காரணும், யார் உட்கார போகிறா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து அந்த வீட்டில் ஆம்பளை பையனே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. வடிவு ராஜேஷோட அம்மா இருந்த ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளையை இவங்க பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ எங்கே போகிறது ஆம்பளை பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வடிவு வந்து கண்ணாபின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா பழசெல்லாம் வந்து பேசுகிறீங்க, பின்ன இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கா இல்லையா? நீங்களே வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டு நீங்களே வந்து இது மாதிரி பேசுகிறீங்க. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இப்போ இருக்குன்னா ஏதோ வந்து 3 வேளை சாப்பிட்ற அளவுக்கு என்கிட்ட இப்போ கொஞ்சம் கையில் கொஞ்சம் காசோட நீங்கள் ஏதோ பார்த்து உதவி செய்கிறீங்க. ஆனால் இதுக்கும் அந்த பெரிய மனுஷன் போட்ட பிச்சை தானே இதெல்லாம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, ராஜேஷ் இருந்திருந்தானா இது மாதிரி நிலைமையெல்லாம் எனக்கு வந்திருக்குமாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா நம்ம எல்லாம் ஒரே குடும்பமாக, தேவையெல்லாம் பிரிச்செல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பேசும்போது இப்போ என்ன வீரா வந்து உட்காரலாம், வீரா வந்து 10 பேருக்கு சமம். ஏன்னா அவங்க குடும்பத்தையே வந்து சோலவாக வந்து அவள் தான் வந்து கட்டி இழுத்துக்கிட்டு இருக்கா. வீரா தான் உட்காரணும், கண்மணி தான் உட்காரணும், மூத்த பிள்ளை அப்படிலாம் பேசவே கூடாது, 3 பேர் வந்து உட்காந்துடலாம் அப்படின்னு அருமையாக வந்து சொன்னோன்னே 3 பேர் வந்து உட்காடுறாங்க. அவங்க அண்ணன் மேலே வந்து ரொம்ப பாசமாப்பா அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து கிட்ட வந்து கேட்குறாங்க குருக்கள். ஏன்னா வந்து தேம்பி தேம்பி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் கழித்து வந்து சில பேர் தான்ப்பா இது மாதிரி வருத்தப்படுவாங்க, அது மாதிரி நீ இருக்கனா அவ்வளோ பாசமாப்பா, என்னால் புரிஞ்சிக்க முடியுதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அந்த ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. பாத்தியா தேம்பி தேம்பி வந்து அழுதுகிட்டு இருக்கான், என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியலன்னு சொல்லி கண்மணிலேருந்து எல்லோரும் வந்து வருத்தப்பட்டுகிட்டே அப்படியே வந்து 3 வாட்டி தண்ணியில் முங்கிட்டு அப்படியே வெளியில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ஐயர் என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் செய்கிறாங்க. குருக்களுக்கு கொஞ்சம் பணம் அதிகமாகவே தராங்க. யாரும் இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் வந்து அதிகமாகலாம் கொடுத்ததில்ல, நீங்கள் கொடுத்துருக்கீங்க, உங்கள் குடும்பம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குங்கிற மாதிரி அவர் வந்து மனசார வந்து வாழ்த்திட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்தோன்னா ஆட்டோலாம் வந்து பூஜையெல்லாம் போட்டு ரெடியாக வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் இதை பார்த்தோன்னு வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆச்சரியப்படுறாங்க. நம்ம வீரா ஆட்டோவை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. இன்றைக்கி நாள் எல்லாமே வந்து நல்லா இருக்குல்ல, எப்படிரா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்க? ஆமாம், நம்ம குடும்பத்தில் வந்து இப்போ இது மாதிரிலாம் இருக்குன்னா நிச்சயம் அதுலேருந்து கொஞ்சமாவது நம்ம நல்லதை எடுத்துக்கணும்ல, அதுக்காக தான் வந்து வீராவோட மனசுக்கும் கண்மணி மனசுக்கும் என்னென்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்லும்போது ஆட்டோவில் ஏறி மாதம் வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா அவங்க அண்ணனோட ஃபோட்டோ இது எல்லாமே வந்து சூப்பராக வந்து இருக்குது. அப்போன்னு பார்த்து ஆட்டோ வழியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அண்ணனோட ஃப்ரெண்டெல்லாம் வந்துடுறாங்க, பாண்டியனோட ஃப்ரெண்டெல்லாம். அண்ணா நீங்கள் என்னென்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாறன் தம்பி தான் வர சொன்னாங்க. என்னது மாறன் மேலே வந்து எனக்கு இருந்த கோவம் மாதிரி தான் எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டுக்கும் வந்து கோவம் இருந்திருக்கு, இப்போ என்னடா கோவமே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க, என்னால் இதை ஜீரணிக்கவே முடியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்பன்னு பார்த்து இவர் முதல்ல வந்து ஆட்டோ ஸ்டாண்டுக்கு தான் வந்தாப்புல. வந்தோன்னே வந்து ரொம்ப கோவப்படுத்தி நாங்களும் வந்து திட்டினோம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் காலில் வந்து மன்னிப்பு கேட்டாப்புல, தெரியாமல் நடந்துச்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு இப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. அதனால தான் வந்து நாங்கள் வந்து மன்னிச்சிட்டோம், சாப்பாடு ஏற்பாடெலாம் பண்ணியாச்சு வாங்கன்னொன்னே எப்பட்றா உனக்கு இதெல்லாம் தோணுச்சுங்கிற மாதிரி வள்ளி வந்து கேட்குறாங்க. இது மாதிரி பண்ணாலே வந்து சாப்பாடுலேருந்து எல்லாம் போடணும்ல, வாங்க போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து பாண்டியனோட ஃபோட்டோ இருக்குது. அதுக்கு வந்து விளக்கு வந்து ஏற்றுறாங்க. நம்ம வீரா ரொம்ப சுகமாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து பாண்டியனோட ஃப்ரெண்ட்லாம் வந்து மாறன் தம்பி வந்து திருந்திட்டாருமா, அவர் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சோன்னே நம்ம தேவையில்லாமல் கோவம்லாம் படக்கூடாதுங்கிற அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து வீரா மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறன் பக்கம் வந்து வந்துக்கிட்டே இருக்குன்னே சொல்லலாம். அந்த இடத்துல எல்லோரும் வந்து சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஏய் கண்மணி, என்னடி நடக்குது? நம்ம இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்க வந்தோமா? இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்மளும் கூடிய சீக்கிரம் வந்து இந்த குடும்பத்தில் ஒரு ஆளாக இருந்து நம்ம வந்து மாறிடுவோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாத்த கூடிய சீக்கிரம் அதை தான் நடக்கும் போல இருக்கே, அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டே ஆகணும், நீ முன்னாடி போல் இல்லை கண்மணிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஆமாத்த என்னாலே புரிஞ்சிக்க முடியுது, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.